எப்போதும் ஒரே மாதிரி தோசை சாப்பிட்டு போர் அடிச்சு போச்சா? அப்போ நான் இந்த தோசை ட்ரை பண்ணுங்கள். இனிமேல் உங்கள் வீட்டில் இந்த தோசை தான் டெய்லி வேணும்னு கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. குட்டி பசங்க எல்லாருமே வெஜிடபிள்ஸ் சாப்பிட்லன்னு நீங்கள் இனிமேல் கவலைப்படவே தேவையில்லை. கேரட், கேப்சிகம், ஆனியன், கேபேஜ், கொத்தமல்லி, பன்னீர் எடுத்து வச்சுருக்கேன். ஆரஞ்சு சட்னி, புதினா சட்னி எல்லாத்தையுமே ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. இந்த ஆரஞ்சு சட்னி நம்ம சேனலில் ஆல்ரெடி நான் அப்லோடு பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம எப்போதும் அரைக்கிற தோசை மாவு தாங்க. தோசை வந்து நம்ம எவ்வளோ பேப்பர் மாதிரி பண்ண முடியுமோ அந்த மாதிரி பண்ணிக்கலாம். தோசை பண்ணிவிட்டு நம்ம ஆரஞ்சு சட்னி எடுத்து வச்சுருக்கோம்ல, அது வந்து நம்ம ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கலாங்க. நீங்கள் காரம் கம்மியாக போட்டிங்கன்னா நம்ம ஃபுல்லாகவே அப்ளை பண்ணிக்கலாம். காரம் அதிகமாக போட்டிருந்தீங்கன்னா நம்ம சும்மா லைட்டாக தடவி விட்டால் போதும். பாருங்கள், நெக்ஸ்ட்டு வந்து புதினா சட்னி இருக்குல்ல, அதை நம்ம அப்ளை பண்ணிடலாம். அது அப்ளை பண்ணிவிட்டு இப்போ நம்ம ஒவ்வொரு வெஜிடபிள்ஸாக சேர்க்கலாங்க. பாருங்கள், ஃபஸ்ட்டு ஆனியன் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து கேரட்டுங்க, அடுத்து வந்து கேப்சிகம், நெக்ஸ்ட்டு வந்து முட்டைக்கோஸ், அதுக்கப்புறம் பன்னீருங்க. பன்னீரில் நிறையா ஃபோலிக் ஆசிட் இருக்குது, உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க அது. கொத்தமல்லி போட்டுட்டு கொஞ்சமாக மிளகாப்பொடி இருக்குல்ல, இட்லி மிளகாப்பொடி, அதை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு வெண்ணெய் அப்படி இல்லை நெய் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நெய்யும் வேணாம்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து எண்ணெயும் ஊற்றிக்கலாங்க. ஆனால் பட்டர் போட்டிங்கன்னா டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. பாருங்கள், நம்ம வந்து பட்டர் அப்ளை பண்ணியாச்சு. இப்போ வந்து இதை நம்ம மூடி வச்சிடலாம். ஏன்னா நம்ம திருப்பி போட வேண்டாம், மூடி வச்சிடலாம். மூடி வச்சு ஒரு த்ரீ மினிட்ஸ் நல்லா அதை ரோஸ்ட் ஆக விட்டுட்டு அப்புறமா நம்ம எடுத்து சர்வ் பண்ணிடலாங்க. பாருங்கள், த்ரீ மினிட்ஸ் ஆகிடுச்சி. இப்போ நம்ம எடுத்துக்குவோம். எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கணும். இது வந்து என் அண்ணன் பண்ணால், இப்போ வந்து நான் பண்ணுறேன் பாருங்கள். இதுவுமே சேம் ப்ராசஸ் தாங்க. அதே மாதிரி தோசையை வந்து பேப்பர் மாதிரி பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு வந்து ஆரஞ்சு சட்னி, புதினா சட்னி, அதுக்கப்புறமா வந்து வெஜிடபிள்ஸ். இது வந்து ரெண்டு தோசை சாப்பிட்டாலே போதுங்க, வயிறு ஃபுல்லாகிடும். ஏன்னா நம்ம வெஜிடபிள்ஸ் தான் நிறையா போடுறோம்ல, அதனால் ரெண்டே நம்மளுக்கு போதுங்க. அதுவும் காலையில் சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் ரெண்டு சாப்பிடுவீங்க மினிமம், அவ்வளோதான். பன்னீர்லாம் போட்டுட்டு மூடி வச்சு நான் வந்து ஒரு த்ரீ மினிட்ஸ்க்கு அப்புறம் எடுத்து பார்க்குறேன். பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இதுக்கு வந்து தொட்டுக்கையே தேவையில்லைங்க. ஆனாலுமே தேங்காய் சட்னி நான் காலையில் அரைச்சது இருந்தது, அது வச்சு சாப்பிட்டா நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் சாம்பார் வச்சுருந்தேன், அதுவுமே சூப்பராக இருந்துச்சு பாருங்கள். ஏன்னா நம்ம வந்து காடை சட்னி, புதினா சட்னி எல்லாமே அதில் அப்ளை பண்ணியிருக்கோம்ல, அதனால் தொட்டுக்க தேவையில்லை. உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் சாம்பார், தேங்காய் சட்னி அந்த மாதிரி வச்சு சாப்பிட்டு பாருங்கள். அவ்வளோதான் மக்களே, இந்த பன்னீர் வெஜிடபிள் தோசை ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஈவினிங் சூப்பரான ஒரு வீடியோவில் பார்க்கலாம். டாடா, பை பை. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.
எல்லாம் ரெடியா?
எப்போ ரெடி. Vandhu Taste Paarungha.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.